பொதுநல மீன் வளர்ப்பு அபிவிருத்தி திட்டம் வழங்குபவர் Sunsakthy traders. நாட்டின் அசாதாரண சூழ்நிலையால் ஜேர்மன் நாட்டிற்கு சென்று கணினித்துறையில் பணியாற்றி வந்த சன்சக்தி நிறுவனர் திரு சே கனகராஜா ரமணாகரன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கையின் பொருளாதாரத்தினை, குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் உயரிய நோக்கத்துடன் பிறந்த மண்ணிற்கு சேவை செய்ய திரும்பி வருகின்றார்.
வடமாகாணத்தின் பிரமாண்டமான மீன் வளர்ப்பு திட்டம் என்ற ஒன்றை உருவாக்கி மீனவர் சமுதாயத்துக்கும் ஒரு பெரிய தொண்டாற்று நோக்கத்துடன் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்குது. இதில் எங்கள் இந்த நோக்கம் என்னென்றா, சிறு கடல் என்ற பரப்பிற்கு சிறு கடல் பரப்பு என்று, அதாவது குடாநாடும் குடாநாட்டை அன்றிய கடல் பரப்பு, சிறுகடல் என்றது. அந்த சிறுகடலின் மீன்பிடியை நாங்கள் ரெண்டு தொடக்கம் மூன்று மடங்கு பெருக்கிறதும், அதன் மூலம் பல தொழிற்சாலைகளையும் பல தொழில்களையும் உருவாக்கி மீன்களையும் சந்தைக்கு மலிவாகவும் கொண்டு போய் மீன்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் நாங்கள் வடக்கு கிழக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாம் என்ற ஒரு அசையாத ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்றால்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு ஆகிய நான்கு புறமும் மீன்பிடி சார் தொழில்களுக்கு குறைவில்லை. ஆழ்கடல் மீன்பிடி, கரைவலை மீன்பிடி, கலங்கட்டி மீன்பிடி, இறால்பட்டி பாய்தல் என நீர்நிலைகளுக்கு ஏற்ற வகையில் பல மீன்பிடி முறைகளை கையாண்டு வருகின்றனர் நம் மீனவர்கள்.
ஆழக்கடலில் வைக்கிற களங்கட்டிக்கு அறுபதாயிரம் ரூபா அன்றைக்கு செலவழித்து பன் பன்னெண்டு பதிமூன்று பேர் வந்து தான் அதை பாஞ்சு இந்த வலையை வச்சு விட்டு வாரது. அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு பத்து நாள் மட்டும் அந்த வலை நிற்கும்.
வடபகுதி கடல்களும் மீன்களுக்கு குறைவில்லாத நல்ல அறுவடை பெறக்கூடிய இடமே. வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்குடனும் மீன் ஏற்றுமதிகளை வடக்கில் அதிகப்படுத்தும் நோக்குடனும் உள்ளூரின் மீன்களின் விலையை குறைக்கும் நோக்குடனும் சன்சக்தி நிறுவனத்தால் உருவாக இருக்கிறது இந்த வடக்கின் பிரம்மாண்டமான மீன் வளர்ப்பு திட்டம்.
மீன் குஞ்சு வளர்க்குற பெருகிற இடம் வந்து கண்ணாதான். கண்ணாவை மறைச்சா மீன் குஞ்சு வராது, மீன் குஞ்சு பெருகாது. எல்லா இடமும் கூட பாஞ்சு கண்ணாவை வழியை மறைச்சா பெரிய மீன் வந்து உள்ளே குஞ்சு பொரிக்காது. குஞ்சு மீன் பொரிக்கிறதுக்கு இடமும் இல்லை, குஞ்சு மீன் வெளியில் போகிறதுக்கு வழியும் இல்லை. அப்போ இனம் அழிஞ்சு போயிடும். ரெண்டாவது வந்து மீன் வளத்துக்குரிய தொழிலாளிக்குரிய விழிப்புணர்வு இல்லை. குஞ்சு மீன் தேவையில்லாத மீன்களை கடலுக்கு எறியோனும், சின்ன நண்டு எறியோனும், சின்ன கலவா குட்டி மசரை குட்டி இதுகளை கடலுக்கு எறியோனும். இப்போ அதை பார்த்து ஒரு துறையில் ஒரு சந்தையில் ஒருவர் ஒரு சின்ன மீனை கொண்டு வந்தால் அவருக்குரிய பையனை போடணும் முதல். இந்த குஞ்சு மீனை ஏன் நீ பிடிச்ச நீ அந்த பைன் போடாமல் இருந்தால், போட்டால் அவங்க கடலில் தானாக விடுவா ஓட்டோமேட்டிக்காக. போடாமல் இருந்தால் அதை என்ன செய்யும், இனம் அழியும். இப்போ கடலில் கலவா இல்லை, பாலை மீன் இல்லை, பாலை மீன் இல்லை, அப்படி கணக்க மீன் இனங்கள் அழிஞ்சு போகுது. அப்போ அந்த குஞ்சினங்கள் வந்து இப்போ கூடு இறால் கூட்டுக்குள்ளே போனால் திரும்ப வெளியில் வராது. அப்போ அவங்க தூக்கின்னு வந்து என்ன செய்வாங்க, ஒன்று ரோட்டில் கொட்டுவாங்க, இல்லை வள்ளத்தில் கொட்டுவாங்க. அப்படியே கொண்டு வந்து கொட்டேக அந்த குஞ்சு மீன் இனங்கள் அழிஞ்சிடும்.
இப்பொழுது ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான நீர்வாழ் உயிரினங்கள் அவர்களின் சிறிய பருவத்திலேயே இறால்கூடு எனும் முறையில் பிடிக்கப்படுகின்றன. மீனவர்களின் சிறிய கண்களை கொண்ட வலைகளினாலும் அதன் முடிவில் பொருத்தப்படும் கூடுகளாலும் பல மடங்கு பெரிதாகக்கூடிய நீர்வாழ் உயிரினங்கள் கூட சிறு பருவத்திலேயே சிறிய எடையுடன் மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்காக பிடிக்கப்பட்டுவிடும். இதனால் மீன்களின் அறுவடையும் இனப்பெருக்க வீதமும் அந்த நீர்ப்பரப்பிலும் அதனை அண்டிய நீர்ப்பரப்பிலும் குறைவடைந்து வருகின்றது.
இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த பெருந்தொகையான பணம் தேவைப்படுவதால் பொருளாதார ரீதியாக இரண்டு கட்டமாக நாங்கள் இந்த திட்டத்தை நகர்த்த இருக்கிறோம். ஒன்று, பாலை மீன் கொடுவா மீனை பொறிக்க வைத்து அதை லாப நோக்கத்துடன் விற்று எங்களுடன் இணைந்து செயற்படும் முதலீட்டு பங்காளர்களுக்கு அவர்களுடைய முதலீட்டையும் லாபத்தையும் கொடுத்த பின்னர் இந்த நிறுவனம் ஒரு கூட்டுறவு நிறுவனமாக செயற்பட துவங்கும். எங்களுக்கு சில சில கண்ணா மரங்கள் இருக்கிற இடங்களை தந்த தர சொல்லி இந்த அந்த இடங்களில் நாங்கள் இப்போவே லேப்பில் பொறிக்க வைக்கிற நேரத்தில் சமாந்தரமாக நாங்கள் இயற்கையாக பொறிக்க வைக்கிற வேலைகளையும் செய்ய இருக்கிறோம். அதில் எங்கள்ட ஒரு ஐயா கூறிய போல அதில் நாங்கள் இப்போ முதலெல்லாம் தாய் மீன்கள் உள்ளுக்கு வந்து அந்த இடங்கள் குஞ்சுகள் பெருக்கப்படும் ஒரு இடமாக கருதப்பட்டது. இப்போ பிரச்சனை என்னென்னா தாய் மீன்கள் உள்ளுக்கு வராதபடி வேலையில் இறால் கூடுகளை போட்டு போட்டுட்டோம். நாங்கள் இப்போ கொண்டு வந்து தாய் மீன்களையும் இறால்களையும் நண்டா நண்டுகளையும் கண்ணாக்களுக்குள்ள விட இருக்கிறோம். விட்டாலும் அது ஒரு குறிப்பிட்ட ஏரியா பெருகினா பிறகு அதை வெளியில் போகிறதுக்கு கொஞ்சம் அடர்த்தி இல்லாமல் கூடுகள் பாய வேணுமென்றதும் எங்கள்ட நோக்கமாக இருக்குது.
இந்த கண்ணாவிலேருந்து வெளியே வரைக்குள்ள அது கூடு பாஞ்சிருக்கிறாங்க. அது அந்த கூடு பாஞ்சிருந்தால் அந்த சின்ன மீன்கள் சில நேரம் அந்த கூட்டுக்குள்ளே போயிடும். அப்போ அந்த கூட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கணும் வலைகள். திட்டம் வந்தால் கன தொழிலாளிக்கு நன்மை இருக்குது, இனம் பெருகும். மீனவர் வந்து இப்போ வேலை வாய்ப்பு இல்லாத காரணம் முதல். இப்போ எல்லாரும் முளைக்கணும், ஒவ்வொருத்தரும் தன்னை தன்னை குடும்பத்தை காக்கணும்னா ஏதாவது ஒரு தொழில் செய்யணும். அப்போ மீன் குஞ்சுகளை நாங்கள் வளர்த்து விட்டு அது பெருகினா எல்லாருக்கும் உரிய லாபம் கிடைக்கும்.
அதாவது இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் கட்டங்கட்டமாக நகர்த்தப்படும். அதுக்கு நெட்டால முழு ஆதரவும் வழங்குறோம் என்று சொல்லி இருக்கிறோம். பல சங்கங்களோடையும் நாங்கள் கதைச்சிட்டோம், சங்க தலைவர்களோடையும் சங்க அங்கத்தவர்களோடையும் கதைச்சிட்டோம். அவையிலும் எல்லாரும் எங்களுக்கு ஒரு ஆதரவு தாரதா சொல்லி இருக்கிறோம். இந்த இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் என்ன முறுக்கா சொல்கிறேன், எந்த விதமான பாதிப்பும் எவருக்கும் கிடையாது. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, முதலாவது கட்டம் நாங்கள் மீன் பொரிக்கிற ஒரு ஃபேக்டரி ஒன்றை உருவாக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச அளவில் வடக்கில் அப்படி ஒரு இது இதுவரையும் செய்யப்பட இல்லை, வெளியிடங்களில் இருக்குது. அப்போ அதன்படி நாங்கள் அந்த பாலை மீனை எடுத்து லட்சக்கணக்கில் பெருக்கி முதலாவது வருஷம் எங்கள் இந்த பிளானின் படி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் குஞ்சு பொறிக்க வைக்கிறது. இந்த அஞ்சூறு சதுர கிலோமீட்டரை நாங்கள் அடைக்கிறதன் மூலம் நாங்கள் அடையக்கூடிய நன்மைகள், மீனவ சமுதாயத்தின் வருமானம் குறைஞ்சது ரெண்டு அல்லது மூன்று மடங்கு பெருகும். நெட்டாவும் முழு மூ மூச்சா உதவி செய்யணும் என்று எங்களுக்கு அவையில் இந்த அனுபவங்களையும் அவையில் இந்த படிப்பறிவுகளையும் தந்து உதவுவதாக சொல்லி இருக்கிறோம். மற்றும்படி சங்கங்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்கினோம், தொழிலாளர்களும் பெரிய ஒத்துழைப்பு வழங்கினோம். நீங்களும் இருக்கிற நீங்களும் தார்மீக ஆதரவையும் ஆசீர்வாதத்தையும் தந்து இந்த வித் திட்டம் வெற்றி பெற எங்களை வாழ்த்த வேண்டும் என்று அன்புடன் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.